Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
விஜய் கட்சியில் ஆரம்பத்திலிருந்து உழைத்தவர்களுக்கு மட்டும்தான் பதவி, பெரிய பெரிய காரில் வருபவர்களுக்கு கிடையாது. வருகின்ற 2026இல் விஜயை முதல்வராக்குவோம். காஞ்சிபுரம் அருகே நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தமிழக வெற்றிக்கழக கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உறுதிபட தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் மாகரல் ஊராட்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் SKP Thennarasu தலைமையில் கட்சியினருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு கட்சியினர் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். விஜய் ரசிகர் மன்றம் கடந்த 30 ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு ஏராளமான நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றது. உத்தரமேரூர் கிராமத்தில் ஏழை மூதாட்டி ஒருவருக்கு இலவச வீடு வழங்கப்பட்டது. பின்னர் தையல் எந்திரங்கள், சைக்கிள், சலவை பெட்டி, மகளிருக்கு அன்றாடம் தேவையான மளிகைப் பொருட்கள் ஆகியவைகளை மேடையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழங்கினார். பின்னர் புஸ்ஸி ஆனந்த் பேசுகையில், ஆரம்பத்திலிருந்து உழைத்தவர்களுக்கும் சைக்கிளில் சென்று போஸ்டர் ஒட்டியவர்களுக்கும் தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் பதவி வழங்கப்படும். பெரிய பெரிய காரில் வருவதற்கு பதவிகள் வழங்கப்படாது என்றும், புதிதாக கட்சியில் இணைபவர்களுக்கு வரவேற்பு அளிக்க வேண்டும், பாகுபாடு பார்க்கக்கூடாது என்றும் முரண்பாடான இருவேறு கருத்துக்களை புஸ்ஸி ஆனந்த் பேசினார். மேலும் கட்சி தொண்டர்கள் கடன் வாங்கி எந்த செலவும் செய்யக்கூடாது என்று பேசிய அவர், 20 லட்சம் ரூபாய் வரை கட்சியின் பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்பாடு செய்துதான் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கட்சியிலிருந்து ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை என்ற துணியில் மாற்றி மாற்றி பேசினார். வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்களை வெற்றி பெறச் செய்து ஆட்சி பீடத்தில் அமர வைக்க வேண்டும். அதனால் பொதுமக்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவை என அறிந்து செய்ய வேண்டும். கடுமையாக உழைத்தால் வெற்றி நிச்சயம் என புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்தார். செய்தியாளர்கள் பேட்டி கேட்டதற்கு வேண்டாம் என கூறிவிட்டு மேடையிலிருந்து கீழே குதித்து வேகமாக நடையை கட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இருக்கிற மாவட்ட தலைவர்கள், ஒன்றியம், நகரம், அவருடன் இருக்கும் நண்பர்கள் தான் இதை செய்தார்கள் என்பதை இலக்கு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இலக்கு 26இல் தளபதியை அமர வைக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அதற்கு நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். மக்களோட மக்களாக நீங்கள் மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இதை பல்வேறு கட்சியிலிருந்து நம்மளுடைய கட்சிக்கு வராங்க. அந்த நண்பர்களை எல்லாம் நாம் மதிக்க வேண்டும், அவர்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களோடு நாமளும், நம்மளோடு அவர்களும் செயல்பட வேண்டும். தலைவர் தளபதி சொல்வதெல்லாம் முதலில் யார் அன்று முதல் இன்று வரை கொடி கட்டிக்கின்னு சைக்கிள்ல போய் போஸ்ட் ஓட்டின தொண்டனுக்குத்தான் பதவி வழங்கப்படும். யார் உழைத்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவி. உழைக்காதவர்கள் யாருக்கும் கட்சியில் பதவி கொடுக்கப்பட மாட்டாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால நீங்க எதை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட பெரிய காரா வந்தாலும் சரி, எதுல வந்தாலும் சரி, நீங்கள் தான் முதலில் தலைவர் தளபதிக்கு. அந்த 26இல் நம்மளுடைய தளபதியை அந்த இடத்தில் நாம் அமர வைக்க வேண்டும். அதற்கு கடினமாக நாம் உழைக்க வேண்டும். எல்லாரும் புதுசா வருவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது யாரு பேச்சும் எதையும் கேட்காதீங்க. உங்களுக்கு வேண்டியது தளபதி தலைவனை மட்டும்தான். நீங்க.